வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், மேட்டுப்பாளையம், திருச்சியிலிருந்து. இப்போ இந்த பதிவில் எந்த மாதிரி ஒரு விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவகிரகங்களே செவ்வாய் பகவானை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சொந்தக்காரர். ரெண்டு ராசிலையும் ஆட்சி பலம் பெறுவார். மகரத்தில் உச்ச பலம் பெறுவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடகத்தில் நீச்ச பலம் பெறுவார். 10ஆம் இடத்துல திக்பலம் அடைவார். இது செவ்வாயுடைய அமைப்பு. மிருகசீரிடம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரமும் செவ்வாய் பகவானின் நட்சத்திரங்கள். சரி, ஓகே, இது எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். செவ்வாய் சார் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல சார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக செவ்வாய் முக்கால் பாவர், அதற்குள்ளார கால் சுபர் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. அப்போ முக்கால் பாவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் எந்த இடத்துலையும் தனிச்சு இருந்தாலோ அல்லது சனி பகவானோடு இணைந்து இருந்தாலோ ராகு பகவானோடு இணைந்திருந்தாலோ அவர் தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் தரமாட்டார். செவ்வாயுடைய காரகத்துவங்கள் ஆதிபத்தியம் ரெண்டுமே இந்த இடத்துல நமக்கு அந்த ஜாதகருக்கு கிடைக்காமலே போயிடும். சரி, ஓகே. அப்போ செவ்வாய் எந்த இடத்துல இருக்கலாம், யாரோட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. சரி, செவ்வாய் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சொல்கிறேன், செவ்வாயை முதன்மையாக சுபத்துவப்படுத்தக்கூடிய கிரகம். செவ்வாய்னா கோபக்காரர் சார். செவ்வாய் ரொம்ப ஆத்திரம் உள்ளவர், கத்தியை கையில் வச்சுட்டு வேலை பார்க்குறவர், கரண்டை கையில் வச்சிருக்கிறவர், இதெல்லாமே செவ்வாய் கிட்ட இருக்கக்கூடியது. சுறுசுறுப்பு, தட்டாலடியாக முடிவு பண்ணுறது, அவசர குடுக்கைத்தனம், இது எல்லாமே செவ்வாய் பகவான். அப்போது இந்த செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் நெருப்புக்குரிய கிரகம்னு நம்ம சொல்கிறோம். இந்த செவ்வாய் இயற்கையிலேயே சந்திரனோட இருக்கும்போது நல்ல பலனை தருவார். சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு முதல்ல பார்க்கணும். சந்திரன் முதல்ல சந்திரனுடைய வலிமையை கணிக்கணும். சந்திரன் வளர்பிறையில தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரனா இருக்கணும். தேய்பிறையில பஞ்சமி திதிக்குள்ளார இருக்கிற சந்திரனா இருக்கணும். இந்த சந்திரன் செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பாக செவ்வாயின் காரகத்துவமான மருத்துவம், மெடிக்கல் ஷாப், சர்ஜரியை சம்மந்தப்பட்ட அந்த மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஷாப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் வேலை செய்கிறது, மிலிட்ரி ஃபோர்ஸஸில் உயர் பதவியில் இருக்கக்கூடியது. மிலிட்ரி ஃபோர்ஸஸில் உயர்ந்த பதவியில்னா சூரியனுடைய தெய்வம் வேண்டும், ஓகேங்களா? அப்போ மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறது, காவல்துறையில் ஒர்க் பண்ணுறது, மறுபடியும் காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருக்கிறது சூரியனுடைய தெய்வம் வேணும். அப்போ காவல்துறையில் இருக்கிறது, யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணுறது, காக்கி ட்ரெஸ் போட்டு ஒர்க் பண்ணுறது, டிப்ளமோ முடிச்சுட்டு யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணுற எல்லா பிஸ்னஸுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய பிஸ்னஸ் தான்.
அதுக்கப்புறம் அவருடைய காரகத்துவம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டரிங் டெக்னாலஜி, ருசியாக சாப்பிடக்கூடிய விஷயம். இந்த கேட்டரிங் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயம், அடுப்பு சார்ந்த விஷயம், நெருப்பு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு விஷயம். சரி, அதற்கு அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சேஃப்டி ஆஃபீஸர். இந்த பெரிய பெரிய பில்டிங் கட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த பில்டிங்கு கீழே ஒருத்தர் இருப்பார், அவரெல்லாம் செவ்வாய். ஏடிஎம் வாசல்ல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஆஃபீஸர் செவ்வாய். ஓகேங்களா? அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போக்குவரத்து கழகத்தில் இந்த இன்ஸ்பெக்டராக இருப்பார் பாருங்க, ஆர்டிஓ, இவங்க எல்லாமே செவ்வாய் ப்ளஸ் சூரியனுடைய காரகத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதனை அடுத்து ரிஸ்கான வேலைகள் செய்யக்கூடியவங்க. இப்போ இந்த பெரிய டவர், செல்போன் டவர் ஆகட்டும், இந்த இபி டவர் ஆகட்டும், இந்த இபி டவர்ஸில் எல்லாமே அவ்வளோ உயரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நம்ம அன்னார்ந்து பார்க்கக்கூடிய பல அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் போய் ஏறி நின்று கீழே பார்த்தாவே மற்றவர்களாம் தலை சுற்றிடும். ஆனால் அந்த இடத்த ரொம்ப தைரியமாக போய் என்னால் முடியும் சார், மற்றவர்களால் முடியாத ஒரு விஷயத்த தான் போய் மேலே ஏறி நின்று பார்த்தா, அந்த வேலை பார்த்தா அது செவ்வாய் சார். அது எந்த தொழிலாக இருந்தாலும் அது செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்படி செவ்வாய்கிட்ட தைரியமான விஷயமும் அவர்கிட்ட இருக்கு. வீரியத்துக்கு அவர் தான் சார் சொந்தக்கார். தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இந்த 4 விஷயத்துக்கும் செவ்வாய் தான் சார் சொந்தக்கார். அதனால தான் காலபுருஷனுக்கு 3ஆம் இடமான மிதுனத்துல செவ்வாயோடைய நட்சத்திரமும் 2ஆம் இடத்துல செவ்வாயோட நட்சத்திரமும் இருக்கு அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்த செவ்வாய் ஜோதிடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சந்திரனை சொல்லிட்டேன். அப்படி சந்திரனோட அவர் நான் சொன்ன மாதிரி தசமி திதிக்கு பிறகு இருக்கக்கூடிய சந்திரனோட, அதுக்கப்புறம் பஞ்சமியில தேய்பிறை பஞ்சமியில இருக்கக்கூடிய அந்த சந்திரனோட இருக்கும்போது மட்டும் செவ்வாய் 100% நல்ல பலன் தரும். ஓகே, பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனோட இருக்கும்போதும், பௌர்ணமிக்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்கும்போதும் அல்லது 8ல் இருக்கும்போதும் சந்திரனுக்கு 6, 7, 8 சூரியனும் செவ்வாயும் இருக்கும்போது அது மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும். செவ்வாயின் காரகத்துவங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம். கட்டடம் கட்டுறது சார், கொத்தனார், கட்டட வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் சார். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் மிக அற்புதமான கிரகம், மற்றவரை அடக்கி ஆளக்கூடிய கிரகம். ஒருத்தங்க பேசிட்டே இருக்கும்போது இடையில பேசுகிறாங்க, நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு, இந்த வார்த்தை யாரையெல்லாம் பேசுகிறாங்களோ அவர்களுடைய ஜாதகத்தெல்லாம் கண்டிப்பாக 2ஆம் இடத்தோட கண்டிப்பாக செவ்வாய் தொடர்புல இருந்தே தீரும். அப்போ அந்த அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் பகவான் ஒரு நல்ல விஷயத்தையும் தருவார், நல்ல விஷயம் இல்லாத விஷயத்தையும் தருவார். சரி, செவ்வாய் குரு பகவானோடு இணைஞ்சிருக்கலாம், குரு பகவானின் பார்வையில் இருக்கலாம்.
முதல்ல சந்திரனோட இணையலாம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கலாம், குரு பகவானோட இணையலாம்னு சொன்னேன். சுக்கிரனின் பார்வையிலும் இருக்கலாம், சுக்கிரனுடைய இணைவிலும் இருக்கலாம். இதெல்லாம் நன்மையை தரும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சுக்கிரனோட இணையும்போது பிருகுமங்கல யோகம் வருது. இந்த செவ்வாய் பகவான் புதனோட இணையலாம். ஆனா இங்க ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் இருக்கு. புதன் செவ்வாய்க்கு எதிர்த்தன்மையான கிரகம். இவர்கள் ரெண்டு பேரும் இணையும் போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த அளவு ஒரு நல்ல பலனை தருவது இல்லை. அதாவது ஒரு பாட்டு இருக்கு, கல்வியா செல்வமா வீரமா, இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று எப்பவுமே தொடர்புல இருக்காது. இந்த கல்விக்கும் செல்வத்துக்கும் வீரத்துக்கும் மூணுக்குமே ஒருத்தர் போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்துல கண்டிப்பாக செவ்வாய் ஏதாவது ஒரு வகையில புதனுடைய தொடர்புல வந்தே தீரும். அப்ப செவ்வாய் புதனோட இணையக்கூடாது. சில விஷயத்துக்கு இணையலான்னு நான் சொன்னேன், அந்த விஷயம் ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ புதன் செவ்வாயோட இணையும் போது பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, நான் வந்து சார் இந்த கொத்தனார் வேலை செஞ்சு பொழைக்கிறேன், ஒரு மேஸ் கொத்தனாருக்கு நான் வந்து ஒரு உதவி சித்தாள் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு குறைந்த அளவு சுபத்துவம் தான் அந்த இடத்துல வந்து. இப்போ செவ்வாய் புதன் சேர்ந்து துலாமில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு நிலபலத்தால் ஆதாயம் இருக்கும், ஆனால் பெரிய அளவில் ஆதாயம் இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் விஷயம். அப்போது புதனோட இணையும் போது ரொம்ப கம்மியான அளவு தான் அவர் வந்து பலம் அடைவார். ஆனால் ரெண்டு பேருக்குமே ஆப்போசிட் ஆப்போசிட் தரப்பு அப்படிங்கிறனால ஒரு பெரிய பலன் இருக்காது. சரி, இதெல்லாம் இணைஞ்சா நல்ல பலன். யாரோட இணையக்கூடாது? செவ்வாயும் ராகும் எந்த இடத்தில் இணைஞ்சாலும் தவறு சார். நான் ஒரு மீட்டிங்கில் இந்த வருஷம் போன வருஷம் நினைக்கிறேன், ஒரு மீட்டிங்கில் ஒரு பெரிய ஜோதிடர் செவ்வாய் ஒரு அம்மா கேட்குறாங்க, சார் என் ஜாதகத்தில் செவ்வாயும் ராகுவும் விருச்சிக ராசியில் இருக்குது, எனக்கு அடுத்து வந்து ராகு தசை தான் சார், எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அவருக்கு சார் சொன்னார், ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் சொல்கிறார், என்னுடைய குருநாதர்கள் அவரும் ஒருத்தர். அவர் சொல்கிறாரு, ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி அடைஞ்சிருக்கு, அதனால் ராகு தசை நல்லா இருக்குன்னு சொல்கிறார். நான் சொல்கிறேன், இந்த வீடியோ வாயிலாக அதற்கான பலன் கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு ராகு திசை சிறப்பாக இருக்காது. என்ன காரணம்னா, செவ்வாயுடைய வீட்டில் செவ்வாய் ஆட்சி பலத்திலையும் ராகுவும் இருக்கிறார். ராகுவோட செவ்வாய் இணையும் போது செவ்வாயினுடைய பலம் அங்கே வீணடிக்கப்படும். அதே நேரத்தில் செவ்வாய் எப்பவுமே சுக்கிரனுடையும் குருவின் தொடர்பும் பௌர்ணமி சந்திரனுடைய இணைவில் இருக்கும்போது மட்டும்தான் சார் நல்ல பலன் தரும். அது மட்டும் இல்லாத அவருக்கு நாங்கள் பார்த்த அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்தோடையும் அவர் தொடர்பு கொள்ளலை. 10ஆம் இடத்துல திக்பலம் மறைமுகமான வலு அடைவார். அப்போது செவ்வாய் ராகுவோட இணையும் போது நல்ல பலன்களை தரமாட்டார், ஒரு நியூட்ரலான பலனை மட்டும்தான் தருவார். ஓகே, கேதுவோட இணையலாமா? அபாரமாக இணையலாம் சார். கேதுவும் செவ்வாய் இணைந்தால் இது சூட்சம வலு. என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயாவுடைய விதிப்படி நம்மளும் நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி.
அந்த ஜாதகம் கும்ப லக்னம், 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி, கேதுவும் அதே வீட்டில் இருக்குது. 1984 பிறந்தவங்களுக்கு இந்த இணைவு இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ மலேசியாவில் மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்காங்க. மலேசியாவில் மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்காங்க. கான்ட்ராக்ட் வேலை தான் செய்கிறாங்க. கட்டட இன்ஜினியரிங் எடுத்து ஒரு பெண் செஞ்சுட்ருக்காங்க. இதை நான் அப்போவே வந்து இது வந்து கேது வந்து ஒரு மோசமான கிரகம் கிடையாது. ராகுவோட இணையாமல் கேதுவோட இணையலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும்னு சொன்னேன். மேலும் அந்த பெண்ணுக்கு இப்போ செவ்வாய் திசை நடக்கலை, வேறு திசை நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அப்போது செவ்வாயை வந்து கேதுவோட இணையும் போது சூட்சும வலுவடைஞ்சு அவர் அங்கே ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தருவார். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவோடையும் சனி பகவானோடையும் செவ்வாய் இணையக்கூடாது. செவ்வாய் சனி இணைந்து எந்த பாவத்தை ஜாதகத்தில் பார்க்குறாங்களோ அந்த பாவம் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை சந்திச்சே தீரணும். அந்த பாவங்கள் வந்து அந்த பாவம் வந்து நசுக்கப்படும் அப்படிங்கிறதான் விதிமுறைகள். எனவே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணம் கொண்டு சனி பகவானோட சேரக்கூடாது. செவ்வாய் சூரிய பகவானோட இணையலாமா? நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா செவ்வாய் சூரியனோட இணையும் போது நன்மைன்னு சொல்றாங்க. ஆனால் செவ்வாய் சூரியனோட இணைஞ்சு அஸ்தங்கமான நிறைய பேருக்கு நிலபலத்தால் சொத்துக்களால் ஒன்றும் பெரிய ஒரு யூஸ் இருந்த மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. நான் பார்த்த ஜாதகத்தில் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. எனவே சூரியன் செவ்வாயோட இணையும் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான பலனை தான் தராரு. இதுவும் கொஞ்சம் நியூட்ரலான பலனை தான் தராரு. எனவே இந்த செவ்வாய் பகவான் வந்து முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் பெற்ற கிரகம். செவ்வாயை வந்து நீங்கள் செவ்வாய் திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரத்த தானம் பண்ணுங்க. உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஒரு அடி நிலமாவது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. உங்களுக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்ட எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிவுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய செல்ஃபோன் நம்பர் 96 298 15 992. Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆளுங்கிற ஒரு பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு வருஷமாக நீங்கள் எனக்கு தர ஆதரவுக்கு என்றும் நான் வந்து நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.